ஆண்டாள் அழகர் பக்தி சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால் ஸ்ரீ நரசிம்ம வைபவம் பகுதி 6. குளிர்விக்கும் கண்கள். கீதையில் கண்ணன் சொல்கிறான், அர்ஜுனா, இந்த 4 வர்ணத்தையும் நான் தான் உண்டாக்கினேன். சாதுர்வர்ண்யம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாதசக தஸ்ய கர்த்தாரபமாம் வித்யே அகர்த்தம் அவ்யம். நமக்கு வேண்டியவாறு இருக்கும் ஸ்லோகங்களை கீதையிலிருந்து எடுத்துக்கொண்டு வேண்டாததை சில பேர் தள்ள பார்ப்பார்கள். அவ்வாறெல்லாம் செய்ய இயலாது. அவ்வாறு கீதையில் செய்யவும் முடியாது, வேதத்திலும் செய்ய முடியாது. முதல் 3 வரிகளில் நான் தான் 4 வர்ணங்களை உண்டாக்கினேன் என்று சொன்னான். 4வது வரியிலேயே அகர்தாமவ்யம் என்று ஒரே அடியாக நான் சிருஷ்டியை பண்ணவே இல்லை என்று சொல்லிவிட்டான். நாம் தான் முன்னுக்கு பின் முரண்பாட்டாக பேசுகிறோம். இது அப்படியல்லவா இருக்கிறது? கண்ணன் நேர் விரோதமாய் பேசுகிறானே என்ற அர்த்தம் என்று கேட்டால், நான்கையும் நான் தான் உண்டாக்கினேன் அர்ஜுனா, ஆனால் அதில் உயர்வு தாழ்வை நாம் சிருஷ்டி பண்ணவே இல்லையே என்று சொல்கிறான். இதில் உயர்வு தாழ்வு எதுவும் இருப்பதாக நான் எப்போது சொன்னேன்? நான் எப்போதுமே சொல்லவில்லையே. என் திருமேனியிலிருந்து தான் இத்தனை பேருமே தோன்றினார்கள். விராட் சுரூபமான பகவானிடத்தில் முகத்திலிருந்து பிராமணனும், தோள்களிலிருந்து சத்திரியனும், தொடைகளிலிருந்து வைசியனும், பாதங்களிலிருந்து சூத்திரனும் தோன்றினான். பிராமணனின் கடமை என்ன? முகத்திலிருக்கும் வாயை கொண்டு பேசி பேசி தீர்க்க வேண்டும். அதனால் பிராமணன் முகத்திலிருந்து தோன்றினான். ராஜா தோள் வழியாக எதிரிகளை வென்று நாட்டை ஆள வேண்டும். அதனால் சத்திரியன் தோள்களிலிருந்து தோன்றினான். தொடையை கொண்டு அமர்ந்து வாணிகம் செய்யும் வைசியன் தொடைகளிலிருந்து தோன்றினான். சூத்திரனின் கடமை என்ன? கால்களால் நடந்து நடந்து சென்று வேலை செய்ய வேண்டும், மற்ற பேருக்கு பணிவிடைகள் செய்ய வேண்டும். எனவே அவன் பாதங்களிலிருந்து தோன்றினான். இவர்களில் ஒருவன் உயர்ந்தவன், ஒருவன் தாழ்ந்தவன் என்று என்ன அர்த்தம்? பகவான் என் திருவடிகள் தாழ்ந்தது, என் முகம்தான் உயர்ந்தது, என் தோள்தான் உயர்ந்தது என்று சொல்லுவதற்கு ஒப்பாகும். கால்கள் இல்லை என்றால் என்னவாகும் என்பது நமக்கு தெரியும். கை இல்லை என்றால் என்னவாகும் என்பதும் நமக்கு தெரியும். நம் சரீரத்தில் ஒரு மயிர்கால் கூட தாழ்ந்தது என்று சொல்லவே முடியாது. நமது சரீரத்திலேயே சொல்ல முடியாது என்றால் பகவானின் திருமேனியில் சொல்ல முடியுமோ?
அவன் முகத்துக்கு எந்த அளவு ஏற்றம் உண்டோ அந்த அளவுக்கு திருவடிக்கும் உண்டு. இன்னும் கேட்க போனால் அவன் திருவடிகளுக்கு இருக்கும் ஏற்றம் மற்ற எதற்குமே கிடையாதே. அதுதான் வைதீக முறை. அவன் திருவடிகளை தானே பிடித்து கொள்ள வேண்டும். ஆக நான்கையும் உண்டாக்கியவன் பகவானே தவிர உயர்வு தாழ்வுகளை உண்டாக்கியவன் அவன் அன்று. அது மட்டுமில்லை, அவன் நான்கையும் உண்டாக்கினான். அதனால் இன்றைக்கு ஒவ்வொன்றுக்குள்ளும் 400 அல்லவா ஏற்படுத்தி விட்டோம். இதை எந்த கீதாச்சாரியன் உருவாக்கினான்? எந்த கண்ணன் சொல்லி கொடுத்தான்? அவனுக்கு எந்த வேறுபாடும் இல்லை. அதனால்தான் சிறு குழந்தை அழைத்து ஓடி வந்தான். சரி, அந்த குழந்தை அழைத்த போது நரமும் சிங்கனும் கலந்து வந்து ரட்சித்தான் அல்லவா? அவனை ஏன் லக்ஷ்மி நரசிம்மன் என்கிறோம்? லக்ஷ்மி எங்கிருந்து வந்தாள்? லக்ஷ்மி திடீரென்று அங்கு முளைத்து வந்து விட்டால் என்ன? தாயாரை பெருமான் பிரிவதே கிடையாது. நாம் ஸ்ரீமன் நாராயணன் என்று சேவிப்பதெல்லாம் லக்ஷ்மி நாராயணனையே. ஸ்ரீமன் நாராயணனே, செல்வ நாராயணனே, லக்ஷ்மி நாராயணனே, ஸ்ரீபதியே என்று பிராட்டியை சேர்த்து சேர்த்து தான் சேவிக்கின்றோம். பெயரிலேயே பாருங்களேன், லக்ஷ்மி நாராயணன் என்றும் லக்ஷ்மி ஹயக்ரீவன் என்றும் ஸ்ரீ ஹசபதி என்றும் திருமகள் வேள்வியன் என்றும் திருமால் என்றும் பிராட்டி பெயரை சேர்த்து சேர்த்து தான் சொல்கின்றோம். எல்லாவற்றிலும் ஸ்ரீயின் பெயர் முன்னாலேயே வருகிறது, பெருமாளின் பெயர் பின்னால் வருகிறது. அப்படியானால் பெருமை யாருக்கு? லக்ஷ்மிக்கு தான். அவளுக்காகத்தான் அனைத்து நன்மைகளையும் பெருமாள் செய்கிறார். குழந்தைகளை பகவான் ரட்சிப்பதே பிராட்டியின் சிபாரிசு செய்கிறாள் என்பதற்காகத்தான். லக்ஷ்மி தேவியை எப்போதும் விட்டு பிரியாத எம்பெருமான் திருமார்பிலேயே அவளை வைத்திருக்கும் எம்பெருமான் தன் மடியிலேயே வைத்து கொண்டு சேவை சாதிக்கிறார். அகோபில சேத்திரத்தில் கருட இளம் என்கிற பெயரும் உண்டு. அங்கு தனக்கென்று ஒரு தனி சன்னிதானத்தை பெருமாள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். லக்ஷ்மியாம் சமாலிங்கத வாமபாகாம், லக்ஷ்மியே அணைக்கப்பட்ட இடது திருப்பக்கத்தை உடையவன், இடது திருமடியிலேயே அவளை வைத்து கொண்டிருக்கிறார். இவர் தன்னுடைய இடது கையினாலே பிராட்டியின் திரு இடையை அணைத்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட லக்ஷ்மி நரசிம்மரை வணங்குகிறேன். லக்ஷ்மி தேவி எப்போதும் பெருமானை விட்டு பிரியாமல் இருக்கிறாள். அவளை தன் மடியில் வைத்து அணைத்து கொண்டிருக்கும் சேவையை அகோபிலத்தில் சேவிக்கிறோம். இதுபோல் பல பல சேத்திரங்களில் சேவிக்கிறோம். ஆனால் இப்போது நாம் பார்க்கவிருப்பது பெருமான் மைசூர் பட்டணத்தில் எழுந்தருளி உள்ள யதுகிரி எதிராஜ ஜீயர் மடத்தை சார்ந்த லக்ஷ்மி நரசிம்மருடைய சன்னதி.
ஆச்சாரியமாய் எழுந்தருளிக்கிறார். வாயை பிளந்து கொண்டு ஒரு பிளத்து வாரத்தை போலே, குகை துவாரத்தை போலே திறந்திருக்கிற வாய், அதில் நெருப்பாய் போலே கங்கை போலே வெளியில் தொங்கிக் கொண்டிருக்கும் நாக்கு, சிரித்து கொண்டிருக்கிற திரு உதடு. சிரிப்பு ஒரு பக்கத்தில் உள்ளது, கோபம் ஒரு பக்கத்தில் உள்ளது, அருள் ஒரு பக்கத்தில் உள்ளது. பெரிய திருக்கோலத்தில் பெருமாள் எழுந்தருளிக்கிறார். ஆச்சாரியமாய் கவசம் சமர்ப்பித்து கொண்டிருக்கிறார். சௌபாகியமான திவ்யமான திருமுக மண்டலத்தோடு பிராட்டி சேவை சாதிக்கிறார். பிராட்டியின் இரண்டு திருவடிகளும் நன்றாக சேவையாகிறது எனில் அவர் என்ன சொல்கிறார் என்ற அர்த்தம்? என்னுடைய திருவடிகளை பற்ற வேண்டுமென்றால் அதற்கு முன்பாக இதோ இந்த திருவடி, இரண்டு திருவடிகளை பற்று. அதை பற்றினால் அவள் சிபாரிசு பண்ணுவாள். அப்போதுதான் என்னுடைய திருவடிகளை உன்னால் பற்ற முடியும். பெருமாளோ கோபக்காரனாக இருக்கிறார். கோபக்காரனின் முன்னால் போய் நின்றால் நம்முடைய பாவங்கள் அவர் கண்ணில் பட்டுவிடும். அவருடைய கண்கள் சுமாராய் தெரிந்தால் பரவாயில்லை, அதுவோ மிகவும் தீக்ஷணமாய் தெரிகிறது. அவருக்கு இருக்கும் ஞானத்திற்கு ஒரு பாவத்தை கூட அவர் விட்டு வைக்கப் போவதில்லை. அப்படியானால் என்னதான் வழி? இந்த பாவங்களை மறைப்பதற்கு ஒருத்தி வேண்டுமே. தண்ணீர் கொதிக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதை ஆற்றினால்தான் குடிக்க முடியும், குளிக்க முடியும். அதை ஆற்றுவதற்கு குளிர்ந்த நீர் வேண்டுமல்லவா? கோபம் என்ற கொதிநீர் ஆற்றுவதற்கான கொதிநீரை ஆற்றுவதற்காகத்தான் லக்ஷ்மி. அவருடைய திருக்கண்களை சேவிப்போம் என்றால் அவள்தான் அருள் பொழிகிறார். கோபக்கனல் பொறிக்க உள்ள நரசிங்க பெருமானின் திருக்கண்கள் அப்படியே சேவித்தால் நம்மால் தாங்கிவிட மாட்டோம். லக்ஷ்மியுடன் சேவித்தால் கோபம் என்ற கொதிநீரை ஆற்றி விடுவாள். அதுவே அருள் பார்வையாக மாறி வருகிறது. வைபவம் தொடரும். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் பார்ப்போம். வீடியோவை பார்க்கக்கூடிய நேயர்களை வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தங்களின் பொன்னான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். Thanks for வாட்சிங்.